சரித்திர நாயகன் தனது தமிழக மக்களுடைய 100 நாள், அதாவது உரிமை மீட்பு பயணத்தின் 98வது நாளாக இந்த வீரமிக்க மண்ணில் வருகை தந்து இறுதியாக இங்கே சிறப்புரையாற்ற இருக்கிற எங்களுடைய எதிர்காலம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அன்னார் உள்ளிட்ட மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்களே, இங்கே பல்லாயிரக்கணக்காக குழுமியிருக்கக்கூடிய அருமை பாட்டாளி சொந்தங்களே, ஊடக நண்பர்களே, காவல்துறையை சார்ந்த அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களை பொறுத்தவரை இந்த மேடையிலே எங்களுடைய எதிரியை கிழித்தெறிய வேண்டும், அடையாளப்படுத்த வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லிதான் நான் பேச ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தேன். நம்முடைய எதிரி யார்? நம்முடைய இன்றைக்கு 45 ஆண்டு காலமாக நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய கனவாக, நம்மளுடைய கனவு, அதாவது நம்மளுடைய கனவாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை தடுத்து நிறுத்தி மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இந்த வன்னியர் சமுதாயம் வாழக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு செல்லக்கூடாது என்று கங்கணம் கட்டி ஒழித்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கிழித்தொழிய வேண்டும், இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்றுதான் நான் நினைச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடி நம்மை காட்டி கொடுத்து கொண்டிருக்கிற துரோகி இந்த ஜிகே மணி அவர்களை கட்டாயம் பேசியாக வேண்டும். 2010 நடைபெற்ற இடைத்தேர்தலில் நாம் இந்த தேர்தலை சந்திக்கின்ற பொழுது அந்த வேட்பாளரை பெண்ணாகரம் தொகுதியை சார்ந்த ஒருவரை நிறுத்தியிருந்தால் இந்த இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயித்திருக்கும். ஆனால் இந்த ஜிகே மணி என்ன பண்ணாரு? நீ மேட்டூர்ல எம்எல்ஏ, உன் மகனுக்கு இங்க என்ன தொகுதி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆனால் ஐயா கிட்ட போய் சொல்லி சீட்டு வாங்கி வந்து நிறுத்தி மருத்துவர் ஐயாவும் சின்னையாவும் அனைவரும் இங்கே முகாமிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களும் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர் கள்ளதோணியில போய் திருச்சியில நடந்த திமுகவினுடைய கூட்டத்துல கலந்து கொண்டு கருணாநிதியை பாராட்டி பேசிட்டு வந்த மிகப்பெரிய துரோகி ஜிகே மணி. நான் கேட்கிறேன், மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய கடற்கரையா இருக்கிற பீச்சா இருக்கக்கூடிய சென்னை மெரினா பீச்சில் என்ன வரிசையாக சமாதி கட்டப்பட்டிருக்கிறது, இது ஒரு சுடுகாடாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி நம்ம வழக்கறிஞர் பால விட்டு வழக்கு போட்டு தடை வாங்கியிருந்தார். கருணாநிதி சென்ற உடனே இவர் போய் ஸ்டாலின் கிட்ட பேசிட்டு ஐயா கிட்ட வந்து சொல்லாததெல்லாம் சொல்லி ஐயா நமக்கு கெட்ட பேர் தருவான்னு சொல்லி வழக்கை வாபஸ் பண்ணி அந்த கருணாநிதியை கொண்டு போய் அந்த கடற்கரையில புதைக்கிறதுக்கு காரணமான இந்த ஜிகே மணி இந்த 5 ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த 10.5 இன்னைக்கு நமக்கு கிடைத்திருந்தால் பல ஆயிரக்கணக்கான நம்ம இளைஞர்கள் வேலைக்கு போயிருப்பார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் நீ என்ன பேசுற? பல்கலைக்கழகத்துக்கு கருணாநிதி பேர் வைக்க சொல்லி கேட்கிற. ஆனால் எங்கள் சமுதாயத்திற்கு 10.5% இடஒதுக்கீடை குடு என்று என்னைக்காவது நீ கேட்டது உண்டா? ஆகவே இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய துரோகி நீ. ஒரே மண்ணுல கோவிந்தபாடி என்கின்ற அந்த பகுதியில ஒரே மண்ணுல இந்த மக்களுக்காக வாழ்ந்த மாவீரன் வீரப்பன் அதே மண்ணில பிறக்கிறார். ஆனால் இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகியும் அதே மண்ணில பிறக்கிறான். இந்த வீரப்பன் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தால் அந்த துப்பாக்கி முனை உன்னை நோக்கி இருக்கும், உன்னை நோக்கி இருக்கும். நீ உயிரோடு இருந்திருக்க முடியாது. இனியும் சொல்லுகிறோம், நீ இறக்கும் நாளை இந்த சமுதாயத்தை காட்டி கொடுத்த துரோகி ஜிகே மணி இறக்கும் நாளை எப்படி சூரசம்சாரம் தீபாவளி கொண்டாடுகிறோமோ அதை போல நீ இறக்கிற நாளை இந்த வன்னியர் சமுதாயம் கொண்டாடும் கொண்டாடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.